ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மதியம் நான் வந்து ஒரு ஒரு நிமிஷம் லைவுக்கு வந்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளங்கிறதுனால நான் வெளியாயிட்டேன். இப்போ தான் திரும்ப அதை வந்து கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் வெளியே போகிற, அம்மா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போகிற ஒரு வேலை இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இன்னும் சாப்பிடல. இப்போ தான் வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டீங்களா? எல்லார் வீட்லேயும் என்ன வந்து லஞ்ச் மதியம்? எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம் இது. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி லஞ்ச் வந்து சப்பாத்தி எடுத்துக்கிறேன். ஒன் டே ரைஸ் கம்மியாக, ஒன் டே சப்பாத்தி, இந்த மாதிரி தான் ரொட்டீன் வந்து நான் மாற்றி மாற்றி ஃபுட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ ஒன் மந்த்தாக தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண எடுத்திருக்கேன், ஆரம்பிச்சிருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறது எவ்வளோ ஒரு கஷ்டங்கிறது அவங்கவுங்க ஃபேஸ் பண்ணால் தான் தெரியும். எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதை வந்து நம்ம வந்து செயல்பாட்டில் கொண்டு வர முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் கொண்டு வரணும் நம்ம. ஹாய், என்ன நேம் அது? சனிஹா. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், வெயிட் லாஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்து வந்து வெயிட் வந்து போடும் நம்மளுக்கு. லேடிஸாக இருந்தால் அவங்கவுங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு ஆஃப்டர் டெலிவரிக்கு பிறகு வெயிட் போடும். ஹார்மோன் ப்ராப்ளத்தினால வெயிட் போடும் சில பெண்களுக்கு. Hi sister, hi. லைவ்ல வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? சப்பாத்தி சாப்பிட்றீங்களா? சப்பாத்தி ஆயில் இல்லாத சப்பாத்தி தான். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுனால ஆயில் இல்லாத சப்பாத்தி தான் சாப்பிட்ணும். 2 சப்பாத்தி. எக்கு ஆனவா? ஓகே. நல்லா சாப்பிட்டாச்சா? சைடிஸ் என்ன அதுக்கு? எக்கு ஆனத்துக்கு? பொட்டேட்டோ. பொட்டேட்டோ ஃப்ரேவா? ஓகே. சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறீங்களா? நான் இப்போ தான் சாப்பிடவே போகிறேன். செரின் ஹாய். சாப்பிட்டாச்சா?
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, நீ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எஸ், சப்பாத்தி தான். சப்பாத்தி சாப்பிடக்கூடாதா? ரைஸை விட சப்பாத்தி தான்ப்பா பெஸ்ட்டு. ஓஹோ, துபாயிலேருந்து பண்ணுறீங்களா? ஓகே, என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல் படிக்கிறீங்களா? காலேஜ் படிக்கிறீங்களா? ஹவுஸ் உமனா? சப்பாத்தி போட்டாச்சு. இதுக்கு வந்து பொரியல் தான் வச்சு சாப்பிட போகிறேன். பீன்ஸ் பொரியல். Okay okay okay. ID கம்பெனியில் ஒரு சூப்பர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நெக்ஸ்ட்டு வந்து முள்ளங்கி பொரியல். நீங்களும் சாப்பிடுங்க. சாரி, நான் வந்து பீன்ஸ் பொரியல் நான் சொன்னேன், பீட்ரூட் பொரியல். எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது சிஸ்டர், அதனால தான் கொஞ்சம் ஸ்டெக் ஆகிக்குது. சாரி.
இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். சாப்பிட்டுட்டே இருக்கேன். சரி, நீங்கள் வந்து இப்போ துபாயில் வந்து என்ன டைம் ஆகுது? பின்னாடி பேக் சைடு வந்து கொல்லை பக்கம், அங்கே கொஞ்சம் தான் எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் கிடைக்கிது. வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றி சொன்னேன்னு, அதில் வந்து நம்மளுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த நம்ம ஃபுட்டை தான் எடுத்துக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு ஃபுட்டு அதுக்கு செட் ஆகும், அதையே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்மளுக்கு நம்மளுடைய உடம்புக்கு என்ன செட் ஆகுதோ அதை தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வெயிட் லாஸை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டு வரணும். நம்ம வந்து ஒரு 20 வருஷம், ஒரு 15 வருஷம் நம்ம வெயிட் லாஸ் நம்ம உடம்புல இருக்குது அப்படி நம்மளுடைய அதில் வந்து கெட்ட கொழுப்பு வந்து தேங்கி இருக்குன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சீக்கிரம் நம்ம பண்ண முடியாது. அது கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும், ஃபுட்டுலேயும் எடுத்துக்கணும், எக்ஸசைஸும் பண்ணிக்கணும். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க எக்ஸசைஸ் வந்து இல்லாமலேயே நம்ம ஃபுட்டுலேயே குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி குறைக்க முடியும் அப்படின்னா குறைச்சிக்கலாம். அவங்களுக்கு அவங்க அவங்க உடம்புக்கு அது வந்து செட் ஆகுது, குறைக்க முடியும் அப்படின்னா. இப்போ சில பேர் பெண்களுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம், பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதில் வந்து சில பேருக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம், இதனாலேயே வந்து வெயிட் போடும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு வந்து எப்படி செட் ஆகுது, அப்போ அதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் வந்து நம்ம வந்து வாக்கிங், எக்ஸசைஸு இதை மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் வந்து அது இதோட ஈக்குவல் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுட்டையும் சேர்த்து நம்ம குறைச்சிட்டு வந்தோம்னா, நம்ம நார்மலாக எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். வெயிட் லாஸ் பண்ணாதப்போ நம்ம எல்லாமே சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போ வந்து அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுங்கிறது கஷ்டம்தான். இப்போ ஸ்வீட் ஐட்டம் இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு தான் வரணும். அதுக்கும் டைம் எடுக்கும். எப்படியும் வந்து ஒரு 3-4 மாதம், அதுக்கு தாண்டியும் அதிகமான டைம் கூட எடுக்கலாம். உடனே வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும், நம்ம வெயிட் லாஸ் எடுத்திருக்கோம், 10 நாளில் என்ன குறையலையே அப்படின்லாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அப்போ நான் வந்து ஆரம்பித்து 1 மந்த் ஆகுது கரெக்டாக. வந்து அதுக்கு இடையிலையும் நம்ம டக் டக்குன்னு வெயிட் வச்சு பார்த்துக்கிட்டேவே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து அது மைண்டில் ஒரு இதாகவே இருக்கும், குறையிலையே குறையிலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டெத் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து நியூஸில் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்து சடனாக வந்து அதிகமாக நம்ம வந்து உடம்ப வந்து வருத்திக்கிட்டு நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த பையன் வந்து நிறையா ஜூஸ் ஐட்டம், வெறும் ஜூஸ் ஐட்டமாக எடுத்துகிட்டு இருந்திருக்கு. அவன் அந்த பையனோட உடம்புக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்மளுடைய கொஞ்சம் நாலேஜை வச்சு நம்ம வந்து செயல்பாட்டில் கொண்டு வரணும். இன்னொன்று என்னென்னா, மருத்துவர் சொல்கிறாங்க, மருத்துவர் இல்லாமல் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் எல்லாத்தையும் சுத்தமாக வந்து உடனே வந்து எல்லாமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து இப்போ கெட்ட கொழுப்பு எது இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான ஃபுட்டு எதுவோ அதை நம்ம வந்து அதில் கொஞ்சம் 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 நம்மளுடைய சாப்பாட்டில் அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரணும். அப்படி இருக்கும்போது நம்ம வெறும் வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சாப்பாடு மட்டும் குறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னென்ன பொருள் வந்து அந்த கொலஸ்ட்ராலை வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்குதோ அந்த ஃபுட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வரணும். இப்போ ஹனியாக இருக்கட்டும், ஜீரக தண்ணியாக இருக்கட்டும், லெமனாக இருக்கும், இஞ்சியாக இருக்கட்டும், அவங்கவுங்க உடம்புக்கு என்ன வந்து செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ மார்னிங் வெறும் வயிற்றுலலாம் வந்து லெமனு, ஜீரக தண்ணி, இஞ்சி பொறுத்த அளவு இதெல்லாம் இருக்குன்னா அது வந்து அல்சர் பேஷண்ட், அல்சராக இருக்கிறவங்களுக்கு வந்து அது செட் ஆகாது. மார்னிங்கில் நம்ம வெறும் ஸ்டொமக்கில் எடுத்துக்க சொல்கிறாங்களே, அது வந்து எல்லாரும் எடுத்துக்க முடியாது. இப்போ அதை தவிர்த்து ஜீரக தண்ணினா ஓகே, அது ஒன்றும் அது எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஹனி வாட்டரும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அதை எடுத்துக்கலாம். அதுதான் நான் எடுத்துகிட்ருக்கேன். லெமனும் இதுவும் எனக்கு செட் ஆகாது, அல்சர் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையும் செட் ஆகாது. ஜீரக தண்ணி and honey water, warm water அது மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோடய வெயிட் லாஸ் பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? சரி, ஓகே. என்ன சாப்பிட்றீங்க? அங்கே பாருங்கள், சப்பாத்தி. லேடிஸ் எல்லாருக்குமே வெயிட் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வெயிட் குறைக்கணும்னு சில பேர் வந்து ஆர்வம் இல்லாமல் விட்டுருவாங்க. என்னத்த வெயிட் குறைக்கிறது சொல்லுவாங்க வில்லேஜில் இருக்கிறவங்க. வந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. அவ்வளோ வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்மளுடைய உடம்புக்கு. குழந்தை பெற்றவங்களும் சரி, இப்போ ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுக்கணும். இது வரைக்கும் வந்து வெயிட் வந்து ஏறி இருக்கீங்க அப்படின்னா கூட இதுக்கப்புறம் வந்து உடம்ப வந்து அதில் கவனம் செலுத்தி அதை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் குறைக்க முடியலன்றாலும் அதை வந்து ரொம்ப இன்னும் இன்க்ரீஸ் பண்ணாமல், அதிகமாக ஏற்ற விடாமல் திட்டமாக நம்ம வந்து கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவர் வெயிட் இருந்தாவே நம்மளுக்கு தான் எல்லாமே வந்து ப்ராப்ளம். சொல்லாமலே நம்ம உடம்பு வந்து வியாதிகள். நெட்வொர்க் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு எனக்கு, அதனால் சிக்னல் கிடைக்கல. Sorry for disturbance. பேசிக்கிட்டே ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. இப்போ ரைஸ் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, சப்பாத்தி சாப்பிட்றீங்களா லஞ்சுக்குன்னு. இப்போ ரைஸுக்கும் சப்பாத்திக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, தெரிகிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டுமே வந்து கார்போஹைட்ரேட் தான். அதனால சப்பாத்தி சாப்பிட நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி கூட போதுமான அளவு தான், ஒரு சப்பாத்தி கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அதிகமான சப்பாத்தியும் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஹெல்த்தியாக எதுவோ அதை வந்து நம்ம மெயின்டெனில் கொண்டு வர வேண்டியதுதான். அதிகமாக சாப்பிடாம, அதிகம் நம்ம நார்மலாக சாப்பிட்ற அளவை விட அதில் பாதி அளவு நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? பெண்கள் வந்து கட்டாயம் உடம்பு விஷயத்தில் வந்து அக்கறை எடுங்க. வெயிட் லாஸ் வந்து தாராளமாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள். அதே சமயம் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். ஓகே, லைவுக்கு வந்த சிஸ்டர் எல்லாருக்குமே வந்து thank you. Daily வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லைவ் போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, see you, bye.